தோன்றின் புகழொடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு என்னையும் ஐயா அவர்களையும் விருந்தினராக வரவேற்று உபசரித்த இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், இந்த விழா சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் ஏற்கனவே எனக்கு முன்னதாக உரையாற்றிய ஐயா அவர்கள் மாணவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தெளிவாக நான் என்னென்ன குறட்பாக்களை எடுத்து வைத்திருந்தேனோ அத்தனை குறட்பாக்களும் அவரே சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் எனக்கு ஒரு 10 மணித்துளிகளில் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரையை நிறைவு செய்த பிறகு இரண்டு கேள்விகள் உங்கள் முன்னால் கேட்கப்படும். மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பாக பதிலளிக்கும் இரண்டு குழந்தைகளுக்கு பரிசு வழங்குவதற்கு பரிசு எடுத்து வந்துள்ளேன். ஆகவே உரையை அமைதியாக இருந்து இந்த விழாவை கேட்டு, இந்த உரையை கேட்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் வந்து ப. Moovendra Pandian. இப்போ நம்முடைய மல்லசமுத்திரம் பேரூராட்சியோட செயல் அலுவலராக இருக்கிறேன். இதுக்கு முன்னால் நான் சேலம் மேட்டூரில் பணியாற்றினேன். அதற்கு முன்னதாக கடலூர், அதற்கு முன்னதாக தலைமைச் செயலகம், அதற்கு முன்னதாக நான் திருச்சி, பல்வேறு இடங்களில், தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றி, இப்பொழுது நான் மல்லசமுத்திரம் பேரூராட்சிக்கு ஒரு 5 மாதங்களுக்கு முன்னதாக பணியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். எனக்கு மாணவர்களுக்கு, இந்த பள்ளி மாணவர்கள் பல மாணவர்கள் எனக்கு முன்னதே தெரிந்த மாணவர்கள் தான். இந்த 5 மாதங்களில் அந்த மாணவர்கள் எனக்கு பழக்கமானவராக இருக்கிறார்கள். நான் வந்து எங்கள் பள்ளி, என்னோட பின்புலம் என்னன்னா, உங்களை மாதிரி நானும் ஒரு அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, எந்த பள்ளின்னு தெரியுமா? கீழடி, இப்போ நம்ம அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது கீழடி. அந்த கீழடி அரசு பள்ளியில் தான் நான் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து, அதற்கு பிறகு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய மாலை நேர கல்லூரியில் படித்து, BA பொருளாதார பட்டம் முடித்து, அதுக்கப்புறம் TNPSC எழுதி இந்த பணிக்கு நான் வந்திருக்கேன். எதுக்காக நான் அதை சொல்கிறேன், TNPSC பரீட்சை மட்டும் எழுதலை. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு, நான் பரீட்சை எழுதுறப்ப மொத்தம் 98இல் நான் TNPSC பரீட்சை எழுதினேன். அந்த பரீட்சை, அந்த தேர்வு எழுதும் பொழுது மொத்தம் 6 லட்சம் பேர் போட்டி போட்டாங்க. அதில் 3000 போஸ்ட் தான் மொத்தம். 3000 பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கிறது. 6 லட்சம் போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 6 லட்சம் பேரில் நானும் ஒருத்தனா போட்டி போட்டேன். நான் படித்தது வந்து அரசு பள்ளியில் தான் படித்தேன். எனக்கு என்னை விட அதிகமான படித்தவர்கள் போட்டியாளராக இருக்கிறார்கள்.
எம்ஏ, டபுள் எம்ஏ படித்தவங்க, ட்ரிபிள் எம்ஏ படித்தவங்க, லா படித்தவங்க நிறைய பேர் போட்டியாளர் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வென்று அவர்களோடு நானும் போட்டியிட்டு அந்த பயிற்சியில் தேர்வு செய்து இப்பொழுது நான் அரசு பணிக்கு வந்திருக்கிறேன். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அரசு பணி, அதாவது அரசு பணிக்கு செல்பவர்கள் எல்லாம் அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் அரசு பணிக்கு இப்ப நிறைய பேர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவாகத்தான் உங்கள் முன்னால் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதற்காக என்றால், அரசு பள்ளியில் படிப்பது அவமானம் அல்ல, அரசு பள்ளியில் படிப்பது தான் அடையாளம் என்பதை நீங்கள் எல்லாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் இப்பொழுது உயர் பதவியில் இருப்பவர்கள். நீங்கள் அவருடைய வரலாறு எல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களானால், இப்ப இருக்க ஐஏஎஸ், பல ஐபிஎஸ், இந்த போஸ்ட் உயரிய உயரிய போஸ்ட் எதுனா ஐஏஎஸ், ஐபிஎஸ். அது இல்லாமல் இப்போ இருக்க நம்ம முதலமைச்சர் கூட எல்லாமே அரசு பள்ளியில் படித்து போனவங்க தான் இருக்காங்க. அதனால் அரசு பள்ளியில் நாம் படிக்கிறோம் என்று தயவு செய்து யாரும் தாழ்ச்சிய மனப்பான்மை கொண்டு விடாதீர்கள். அரசு பள்ளியில் படித்தால் நமக்கு எதிர்காலமே இல்லை என்று தவறாக மட்டும் நினைத்து விடாதீர்கள். நாம் எங்கு படித்தாலும் நம்முடைய முயற்சி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நாம் வெற்றியாளராக மாறலாம் என்பதற்கு அரசு பள்ளி ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஐயா சொன்ன மாதிரி தந்தைக்கு ஒரு கடமை இருக்கு. திருக்குறள்ல வந்து தந்தைக்கு ஒரு கடமை இருக்கு. அது ஒரு குறள்ல இருக்கு. வக்கர் பேர்ல ஐயா சொன்னாங்க. அந்த திருக்குறளை திரும்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். இதுக்கு திருக்குறளுக்கான பொருள் ஐயாவும் சொன்னாங்க, நானும் திரும்ப சொல்றேன். என்னன்னா, ஒரு பெரிய அவை இருக்கு, ஒரு சிறந்த அவை இருக்கிறது. அந்த அவையில் தன்னுடைய மகனை உயர்ந்தவனாக அமரச் செய்வது ஒரு தந்தைக்குரிய கடமை. இந்த குறள் கூட பொய்யாகி போயிடலாம். இந்த குறள் நிச்சயம் பொய்யாகக்கூடாது. இந்த குறள் கூட பொய்யாகி போயிடலாம். ஆனா இன்னொரு குறள் உண்மையா இருக்கணும். அந்த திருக்குறள் என்னன்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஒரு தந்தை வந்து தன்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கூட செய்யாமல் விட்டுவிடலாம். ஆனால் மகனாக பிறந்த நீங்கள் இந்த குறளுக்கு இலக்கணமாக கண்டிப்பாக திகழ வேண்டும். அந்த திருக்குறள் தான் நான் திரும்ப சொல்றேன். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இதற்கான பொருள் என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு மகனை, இவ்வளவு சிறப்புமிக்க மகனை, இப்படி ஒரு வெற்றி மிக்க மகனை பெறுவதற்கு இந்த பெற்றோர்கள் என்ன தவம் செய்தார்களோ என்று ஏங்கும் அளவிற்கு நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெயரை சம்பாதித்து கொடுக்க வேண்டும். பெயரை சம்பாதித்து கொடுக்க வேண்டும் என்றால் படிப்பதோடு நீங்கள் விட்டுறக்கூடாது. படித்து நல்ல உயரிய பதவிக்கு சென்று உங்கள் பெற்றோர்களுக்கு உங்கள் உறவினர்களுக்கெல்லாம் பெயரை எடுத்து செல்ல வேண்டும். ரெண்டு குறள் சொன்னேன். முதல் குறள் பொய்யாய் விடலாம். குறள் ஏன்னா சில பெற்றோர்கள் தன் குழந்தைகளை எவ்வாறு பராமரிப்பது என்று கூட தெரியாமல் பல பழக்க தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி குழந்தைகளை பராமரிப்பு செய்யாமல் விட்டு விடுகிறார்கள். அதற்காகத்தான் அந்த குறள் கூட பொய்யா, தந்தைக்குரிய குறள் கூட பொய்யாக போய்விடலாம். மகனுக்குரிய குறள் நிச்சயமாக உண்மையாக விளங்க வேண்டும். அது நிலைநிறுத்த வேண்டிய கடமை உங்கள் கரங்களில் இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு குறள், அந்த குறள் ஐயா சொல்லிட்டாங்க, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறது தான் ஒரு தாய்க்கு பெரிய மகிழ்ச்சி. அதை விட பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, தன் மகன் பிறரும் சான்றோன், உன் பையன் வந்து ரொம்ப அறிவாளி, உன் பையன் வந்து சிறந்த அறிவாளி அப்படின்னு சொல்ல கேட்டாங்கன்னா அதை விட பெரிய மகிழ்ச்சி அந்த தாய்க்கு கிடையாதுன்னு சொல்லி திருக்குறளை சொல்றார். இந்த மூன்று குறட்பாக்களுக்கும் இலக்கணம், இந்த மூன்று குறளை படிச்சாலே போதும், நீங்களாம் வெற்றியாளராக மாறுவீங்க, சந்தேகமே கிடையாது. இந்த குறட்பாக்களை எல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப திருக்குறளில் சொல்லாத கருத்துக்களே, உலகியல் கருத்துக்களே எதுவும் கிடையாது. ஐயா சொன்னது போல அறக்கருத்துக்கள் நிறைந்த ஒரே ஒரு நூல். நாம் மற்ற நூல்களை படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற எல்லா நூல்களையும் படிக்கலாம், தவறு கிடையாது. எல்லா நூலையும் படிக்கத்தான் பிறந்தது முதல் இறப்பு வரை நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ படித்து வேலைக்கு போயிட்டோம் அதோட நம்ம படிப்பு நின்றுச்சுன்னு சொல்லிட முடியாது. இறக்கும் வரை நாம் படிக்க வேண்டும். அப்படி உங்களால் படிக்க முடியவில்லை என்றால் திருக்குறளை மட்டுமாவது நீங்கள் படிக்க வேண்டும். ஏனென்றால் 1330 குறட்பாக்களிலும் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அத்தனை கருத்துக்கள் வளங்களும் நிறைந்திருக்கிறது. இதற்காகத்தான் தமிழக அரசு நன்னெறி வகுப்பு என்ற ஒரு வகுப்பு இருப்பதாக நான் இப்போது கேள்விப்பட்டேன். 40-45 நிமிடங்கள் ஒரு வாரத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகுப்புகளில் இந்த திருக்குறள் நன்னெறி வகுப்புகளை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி வாழ்வில் வளம் வேண்டும். வாழ்வில் வளம் வேண்டும் என்றால் முக்கியமாக மாணவ கண்மணிகளுக்கு ஒழுக்கம் ஒரு சிறந்த ஒரு பண்பாடாக இருக்க வேண்டும். நாங்களாம் படிக்கிறப்ப பள்ளியில் ஸ்கூலில் யூனிஃபார்ம்லாம் கொடுக்கல. இப்போதான் உங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் கொடுக்குறாங்க. ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை தான். +2 படிக்கிற வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை தான். எங்கள் வீட்டில் கரண்டே கிடையாது. 12வது படித்து முடிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் கரண்டே கிடையாது. அந்த தூண்டுகோல் விளக்கில் தான் நான் படிச்சுட்டு இருப்பேன். எனக்காக ஒரு தெரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த தெரு விளக்கில் தான் படித்து பாஸ் பண்ணி வந்தேன். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து வந்தேன். ஏழையாக இருக்கேன், என்னால் எங்கள் அப்பா புத்தகம் வாங்கி தரேன்னு சொல்லி நான் பின்தங்கி போகல, ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு வந்தேன். ஒரே ஒரு யூனிஃபார்ம், ஒரே ஒரு ஷர்ட்டு தான். ஒயிட் ஷர்ட்டு, ப்ளூ பேண்ட்டு நாங்கள் படிக்கிறப்ப. உங்களுக்கு இப்போ கலர் வேறு கலராக இருக்குது. நீங்கள் இப்போ என்னன்னா, நிறைய மாணவர்கள் நான் வந்து அரசு நான் என்னுடைய அலுவலகத்துக்கு செல்லும்போது பார்க்குறேன், முக்கா பேண்ட் போட்டு நிறைய பேர் வர்றீங்க. அந்த பண்பை தயவு செய்து உங்கள் ஆசிரியர் சொல்லியிருப்பார்கள், அதை நீங்கள் கேட்க தவறி இருக்கலாம். அடுத்த முறை நான் உங்கள் பள்ளிக்கு வர்றப்ப உங்களுடைய பேண்ட் வந்து முழு பேண்ட்டாக இருக்கணும். அது முக்கா பேண்ட் போகிறது ரூல்ஸாக என்னன்னு எனக்கு தெரியல. அப்படி நீங்கள் முக்கா பேண்ட் போட்டீங்கன்னா தயவுசெய்து மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு அன்பு வேண்டுகோளாக சொல்கிறேன். சின்ன பசங்க நல்லா கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா முக்கா பேண்ட் போட்டு ஸ்டைலாக நடந்து வர்றீங்க. தயவு செய்து ஒழுக்கம் இருந்தால்தான் வாழ்க்கை கண்டிப்பாக உயர்வடைய முடியும். உங்கள் முடியெல்லாம் ஹேர் கட் பண்ணுறது நல்லா அழகாக கட் பண்ணுங்க. ஒழுக்கம் இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்வடைய முடியும். ஒழுக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோதான் படித்து எவ்வளோதான் உயர்ந்தவனாக இருந்தாலும் ஒழுக்கம் நம்மிடையே இல்லாமல் போனால் வெற்றி நம்மை விட்டு தவறி சென்று விடும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு நல்ல பேண்ட்டை, முழு பேண்ட்டை சட்டை போட்டு வாங்க. நல்லா டெய்லி சட்டை அயன் பண்ணி போட்டு வாங்க. முடியை நல்லா வெட்டிட்டு வாங்க. ஒழுக்கம் இருப்பவர் தான் உயர்வடைவான். நாங்கெல்லாம் இருக்க ஒரு சட்டை டெய்லி காலைல பள்ளிக்கூடம் போய் முடிச்சோன்னே மாலையில் போய் நானே துவைப்பேன். எங்கள் அப்பா அம்மா கூட யாரும் துவைச்சு கொடுக்க மாட்டாங்க. நானே துவைச்சு மறுநாள் காலையில் ஈரத்தோடு வருவேன். ஆனால் நான் தான் ஸ்கூல் பீப்புள் லீடராக இருந்தேன். பரேடு நான் தான் எடுப்பேன் ஸ்கூலில்.
ஒரு சட்டை ஒரு பேண்டை வச்சு நான் 12வது வரைக்கும் படித்து முடித்தேன். உங்களுக்கு நிறைய சட்டை இருக்குது, உங்கள் அப்பா அம்மா நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் நிறைய உதவியெல்லாம் பண்ணுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் ஒழுக்கமுடையவர்களாக இருக்கணும். அரசாங்கம் ஏதோ ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க, ஓய்வா இலவசமாக கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக ஏதோ ஒரு சட்டையை போட்டோம் ஏதோ ஒரு பேண்ட்டை போட்டோம்னு வரக்கூடாது. தயவு செய்து நீங்கள் ஒழுக்கமாக ரொம்ப உங்களை பார்த்தாலே ஒரு வணக்கத்துக்குரியவர்களாக இருக்க வேண்டும். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஏற்கனவே யாராவது முக்கால் அளவிற்கு யாராவது கால கீழாடை அணிந்திருந்தீர்களா, தயவுசெய்து மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய அன்பான கட்டளையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், அன்பான வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று நேரத்தை யார் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவன்தான் உலகத்தில் சிறந்த வெற்றியாளராக இருப்பான். வெற்றியாளர்களின் வரலாற்றை நீங்கள் பின்புறம் ஆராய்ந்து பார்த்தீர்களானால் அவர்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தி இருப்பார்கள். நீங்கள் உங்களுக்கு படிப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ பேர் உங்கள் வயசுல ரயில்வே கடையில் பாருங்க, டீ கடையில் டீ மாஸ்டருக்கு உதவியாளராக இருக்காங்க, ரயிலில் டீ வித்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். நல்ல பள்ளி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பள்ளிக்கு நாம் பெருமை சேர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது மாணவ கண்மணிகளிடம் கொரோனா தாக்குதலுக்கு பிறகு செல்போனின் பயன்பாடு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த செல்போன் நம் கால நேரத்தை அப்படியே சாப்பிட்டு விடும். காலம் இருக்கின்ற காலம் நம்மை காலத்தை மட்டும் நம்ம திரும்பவுமே பெற முடியாது. நாம் பயன்படுத்தாத காலம், வீணாக கழித்த காலத்தை திரும்ப நம்மால் கொண்டு வர முடியாது. காலத்தை நேரத்தை யார் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவன்தான் வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக வருவான், சிறந்த வெற்றியாளனாக வருவான். அன்பு குழந்தைகளே, செல்போன் பயன்பாடு இருக்கிறது, கைபேசி இருக்கிறது, தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற நிகழ்வுகள் அது நிறைய இருக்கிறது. அதை நீங்கள் செலவழித்து, நேரத்தை செலவழித்து உங்கள் படிக்க வேண்டிய பாடத்தை இழந்து விடாதீர்கள். தயவு செய்து செல்போனை அளவோடு பயன்படுத்துங்கள். ஒழுக்கமான மாணவர்களாக இருங்கள். அதே போன்று ஒரு இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணிக்கணும். நம்ம வந்து 12வது வரைக்கும் முடிச்சா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. 12வது முடித்தவொடனே 12வது முடித்த கல்லூரிக்கு மாணவர்கள் வந்து மருத்துவத்துக்கும் செல்லலாம், கலைக்கல்லூரிக்கும் செல்லலாம். பல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவே தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். 1000 முறை நீ தோற்றாலும் கூட 1001வது முறை முயற்சித்து நீ வெற்றியாளனாக மாற வேண்டும். 1000 முறை நாம் தோற்று விட்டோம், திருப்பி நம்மளுக்கு போட்டியிட்டால் நம்மளுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என்று தயவு செய்து யாரும் தவறாக எண்ணிவிடக்கூடாது. 1001வது முறையும் நீ போட்டியிட்டு அந்த தேர்வில் நீ வெற்றியடைய வேண்டும். IAS, IPS இதுக்கு எல்லாமே அடிப்படை ஒரு டிகிரி, ஒரு பட்டப்படிப்பு இருந்தால் போதும். அந்த பட்டப்படிப்பை நீ பெற்றுவிட்டால், உயரிய பதவிக்கு வந்துவிட்டால் உன்னை யாருமே ஒன்று சொல்ல முடியாது. அசுரன் படத்தில் ஒரு டைலாக் வரும், அதோட நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்குது, நிறைய விஷயம் பேச வரலாம்னு நினச்சேன், இருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கனால ஒரே ஒரு டைலாக் மட்டும் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுகிறேன். இன்னொரு முறை எனக்கு வந்து வாய்ப்பு தரா சொல்லியிருக்காரு உங்கள் தலைமை ஆசிரியர். அப்போ அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய அறிவுரை சொல்ல நான் காத்திருக்கிறேன். அந்த டைலாக் என்னன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சரி, முடிக்கிற முன்னால் கைத்தட்டிட்டு சீக்கிரம் போறேன்னு சொல்ல, நீங்க சீக்கிரம் போறேன்னு சொல்றது எனக்கு தெரியுது. இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அந்த டைலாக் என்னன்னா, காடு இருந்தா எடுத்துக்குவாங்க, ரூபா இருந்தா புடுங்கிக்குவாங்க, ஆனா கல்வி ஒன்று தானே, படிப்பு ஒன்று தானே, உன்கிட்ட இருந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி அசுரன் படத்துல நம்முடைய தனுஷ் சொல்லுவார். இந்த டைலாக் கேட்டிருக்கீங்களா? இப்போ படம் பார்த்துருக்கீங்களா? அசுரன் படம் பார்த்தீங்களா? சினிமா நம்ம அதிகமாக பார்க்கக்கூடாது, இருந்தாலும் நல்ல திரைப்படங்களை பார்ப்பது தவறு கிடையாது. இந்த டைலாக் கேட்டீங்களா? அந்த படத்தில் அந்த டைலாக் வந்துச்சு, நிலம் இருந்தா எடுத்துக்குவாங்க, ரூபா இருந்தா புடுங்கிக்குவாங்க, கல்வி படிப்பை மட்டும்தான் உன்ட்ட பிடுங்க முடியாது, படிடா தம்பின்னு சொல்லி தனுஷ் வந்து அவன் பையன்கிட்ட சொல்லுவான். ஆகவேயால் கல்வி, நீங்கள் கல்வியை மட்டும் உங்களிடமிருந்து யாரும் பிரித்துக் கொள்ள முடியாது. ஒருவர் உயர இடத்தில் இருக்கிறார் என்றால் அது கல்வியை தவிர வேறு ஒன்றும் இருக்க முடியாது அவருக்கு பின்புலமாக. கல்வியை நன்றாக பயிலுங்கள், ஒழுக்கமிக்க மாணவர்களாக இருங்கள். ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து நேரத்தை சரியாக பயன்படுத்தினீர்களானால் நீங்கள் தான் உலகத்தில் மிக சிறந்த வெற்றியாளர்கள் என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியருக்கும் பள்ளி மாணவ கண்மணிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.